திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவப் பொருவடிவேலும் கடம்பும் தடம்புயம் மாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிரக் குதிகொண்டவே. தெளிவுறவே அறிந்திடுதல் தெளிவு தரமொழிந்திடுதல் சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்தக் கனவு பலகாட்டல் கண்ணீர் துளிவர உள்ளுருக்குதல் இங்கிவையெல்லாம் நீயருளும் தொழில்களன்றோ ஒளிவளரும் கலைவாணி அடியனேற்கிவை அனைத்தும் உதவுவாயே. பெருமைமிகு திருவரங்கர் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கில் மிகச் சிறப்பான இந்த காணொலி பதிவின் வாயிலாக 1571வது கூட்டத்தின் பொழிவாக கல்விக்கடல் கம்பராமன் எஸ்.கே. ராமராசன் ஐயா அவர்கள் இயற்றிய மேகநாதத்தை பற்றி ஒரு சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த காணொலியை கண்டுகொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்ற தமிழ் பேராசிரிய பெருமக்களுக்கும் ஆய்வு மாணவர்களுக்கும் தமிழ் பற்றாளர்களுக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். கல்விக்கடல் கம்பராமன் எஸ்.கே. ராமராஜன் அவர்கள் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு தமிழறிஞர், மிகப்பெரிய ஒரு வைணவ பேரறிஞர். அவர் ஹியூமன் கம்ப்யூட்டர் என்று சொல்வார்களே, அதை போல மாந்த கணினியாக தமிழ் இலக்கியங்கள் அனைத்தையும் கசடரக் கற்று மிகச் சிறப்பான ஒரு புலமை வாய்ந்தவராக விளங்கினார். அவர் திருச்சியில் இருந்த காரணத்தினால் அவருடன் ஒரு சில ஆண்டுகள் நெருங்கி பழகுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டதை அடுத்து அந்த வாய்ப்பை அடியேன் பயன்படுத்தி கொண்டேன்.
அப்பொழுது ஐயா அவர்களுடைய சிறப்பு எனக்கு மிக அரிதாக தெரிந்தது. ஐயா அவர்களுடைய பெருமை மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளவு புலமை பெற்றவராக திகழ்ந்தார் என்பதை அவர் அருகிலிருந்து பார்க்கும் பொழுது எனக்கு மிகப்பெரிய வியப்பு ஏற்பட்டது. அப்படி ஐயா அவர்களுடன் பழகக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்தமைக்காக நான் என்னுடைய இறைவனை நினைத்து நன்றி கூறுகின்றேன். இப்படிப்பட்ட சான்றோர்களுடன் பழகுகின்ற வாய்ப்பை தந்தமைக்காக மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைகின்றேன். அப்படி மிகச்சிறந்த ஒரு தமிழ் சான்றோராக விளங்கியவர் கல்விக்கடல் கம்பராமன் எஸ்.கே. ராமராஜன் ஐயா அவர்கள். அவர் மிக அழகான ஒரு இலக்கியத்தை படைத்துள்ளார். அவர் படைத்த அந்த இலக்கியத்தின் பெயர் மேகநாதம் என்பதாகும். அந்த மேகநாதம் என்பது ஒரு சிற்றிலக்கியமாக விளங்குகின்றது. எப்படி மகாபாரதத்திலே இருக்கின்ற அந்த பாஞ்சாலியினுடைய சபதத்தை ஒரு சிறு காப்பியமாக பாரதியார் எழுதினாரோ, அதை போல கிளைக்கதையாக வந்தவற்றை எப்படி எழுதினாரோ, அதை போல ராமாயணத்தில் இருக்கின்ற ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த பாத்திரத்தினுடைய பெருமையை அறிந்து, அந்த பாத்திரத்தினுடைய சிறப்புகளை அறிந்து அதை மேகநாதம் என்ற ஒரு நூலாக மிகச் சிறப்பான பல இலக்கிய நயங்களை கொண்டதாக ஐயா அவர்கள் நமக்கு படைத்து தந்துள்ளார். அந்த மேகநாதம் என்பது இராமாயணத்திலே வருகின்ற காப்பிய எதிர்நிலை தலைவனாகிய இராவணனின் மைந்தனாக விளங்குகின்ற இந்திரசித்தினை குறிப்பதாகும். இந்திரசித்திற்கு மேகநாதன் என்பதுதான் இயற்பெயர். அவன் இந்திரனை வென்ற பிறகு இந்திரசித்து என்ற பெயரை பெற்றான். இந்திரனை வென்றதன் காரணமாக இந்திரசித்தன் என்ற பெயரை பெற்றான். அந்த வகையிலே அவன் பிறந்த பொழுது அவன் அழுதானாம். அந்த அழுத குரல் எப்படி இருந்ததென்றால் மேகம் இடிப்பதைப் போல் இருந்ததாம். அதனால் அந்த குழந்தைக்கு மேகநாதன் என்று பெயரிட்டனர் என்று அந்த கதையிலே நமக்கு தெரிய வருகின்றது. அவ்வளவு பெரிய பேராற்றல் வாய்ந்தவனாக விளங்குகின்ற மேகநாதனை நம்முடைய கம்பர் தம்முடைய ராமாயணத்திலே மிகச்சிறப்பாக காட்டியிருப்பார். மேகநாதனுடைய பெருமைகள் முழுவதையும் யுத்த காண்டத்திலே காணலாம். இராவணன் சீதையை கவர்ந்து வந்த பிறகு இராம இலக்குவருடன் போரிடும் பொழுது இராம இலக்குவருடன் போரிடுவதற்கு தனக்கு மிகவும் பக்கபலமாக இருப்பவர்கள் என்று இருவரைத்தான் நம்பியிருக்கின்றான். எத்தனையோ வீரர்கள் இருந்தாலும் இராவணன் தன்னுடைய எதிரிகள் மிக வலிமையானவர்கள் என்பதை தெரிந்து கொண்ட போது தன்னை காப்பாற்றுவதற்கு இருவர்தான் முடியும், இருவரால் தான் தன்னை காப்பாற்ற முடியும் என்று நினைத்தான். அந்த இருவரில் ஒருவன் இராவணனுடைய தம்பியாகிய கும்பகர்ணன், மற்றொருவன் இராவணனின் புதல்வனாகிய மேகநாதன் என்ற இந்திரசித்தன்.
இந்த இருவரைத்தான் இராவணன் நம்பினான். அப்படி அவ்வளவு வீரம் வாய்ந்தவனாக விளங்கியவன் இந்த மேகநாதன். இந்த மேகநாதனுடைய வீரப்பெருமையை மட்டுமே கம்பராமாயணத்திலே கம்பர் நமக்கு காட்டியிருக்கின்றார். அவனுடைய அகவாழ்வினை பற்றி நமக்கு ஒரு செய்தியையும் கம்பர் சொல்லவில்லை. ஆனால் இதை ஒரு கிளை கதையாக எடுத்துக்கொண்டு அந்த மேகநாதனுக்கு ஒரு மனைவி இருந்தாள், அவள் பெயர் சுலோச்சனை, அவள் தெய்வ கற்பு வாய்ந்தவள். அப்படிப்பட்ட அவர்களுடைய காதல் வாழ்வை மிகச் சிறப்பாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஐயா அவர்கள் எழுதிய இச்சிறுகாப்பியம்தான் மேகநாதம் என்ற நூலாக வெளிப்பட்டது. இந்த மேகநாதத்தை பற்றி சொல்லும் பொழுது காப்பியத்தினுடைய முதலிலேயே நம்முடைய ஆசிரியர் சொல்லுகின்றார், கல்விக்கடல் கம்பராமன் சொல்லுகின்றார், இதை ஏன் எழுதுகின்றேன் என்றால் அந்த சுலோச்சனையினுடைய கற்பின் திண்மையை நாம் காண வேண்டும், அதை இந்த உலகிற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காப்பியத்தை நான் படைத்தேன் என்று சொல்லுகின்றார். திலகவாணுதல் தெய்வ சுலோச்சனை தலைவன் அன்பு சரிதையை வெண்டிரை உலவு வேலை ஒளிர்புவி கோதிட குலவுமாறன் குறைகடல் காப்பதே என்று அந்த காப்புச் செய்யுளை படைத்திருக்கின்றார். திலகவாணுதல் தெய்வ சுலோச்சனை, இந்த மேகநாதம் என்ற நூலானது இந்திரசித்தனுடைய பெருமையை சொல்லுவதாக நமக்கு தெரிகிறது. ஆனால் அந்த காப்பியத்தினுடைய காப்புச் செய்யுளை சொல்லும் பொழுது இந்திரசித்தனுடைய பெயரை குறிப்பிடாமல் அவனுடைய மனைவியாகிய கற்புக்கரசியாகிய அந்த சுலோச்சனையினுடைய பெயரைத்தான் ஆசிரியர் முதலிலே காட்டுகிறார். திலகவாணுதல் தெய்வ சுலோச்சனை என்று சொல்லுகின்றார். தெய்வத்திற்கு சமமாக சொல்லுகின்றார். ஏனால் கற்புக்கரசியாக விளங்குபவர்களெல்லாம் தெய்வத்திற்கு சமமாக போற்றப்படுவார்கள் என்பதை நாம் சிலப்பதிகாரம் போன்ற காவியங்களிலே பார்த்திருக்கின்றோம். அப்படி அந்த கற்புக்கரசியாகி விளங்கிய தெய்வ சுலோச்சனையினுடைய பெருமையையும் அவளுடைய கணவனாகிய மேகநாதனின் பெருமையையும் இந்த உலகத்திலே இருக்கின்ற கடலால் சூழ்ந்த இந்த உலகத்திலே இருக்கின்ற மக்களுக்கு தெரிவிப்பதற்காக ஒரு காப்பியத்தை எழுத தொடங்கியுள்ளேன். அந்த காப்பியத்தை முற்று பெறுவதற்கு, இடையூறின்றி நிறைவேற்றுவதற்கு அந்த நம்மாழ்வாராகிய அந்த மாறன் நம்மை காப்பாற்றட்டும், அவர் நமக்கு வழி செய்யட்டும் என்று சொல்லுகின்றார். திலகவாணுதல் தெய்வ சுலோச்சனை தலைவன் அன்பு சரிதையை வெண்திரை உலவு வேலை ஒளிர்புவிக்கு ஓதிட குலவுமாறன் குறைகடல் காப்பதே. எப்பொழுதும் வைணவ இலக்கியத்திலே ஒரு சம்பிரதாயம் உண்டு. என்ன முறை என்றால், வைணவ இலக்கியமானது முதலிலே தொடங்கும் பொழுது அதனுடைய காப்புச் செய்யுளாக நம்மாழ்வாரைத்தான் அவர்கள் தங்களுடைய காப்புச் செய்யுளிலே போற்றி வழிபடுவார்கள். சைவ நூலாக இருந்தால், சைவ சமய நூலாக இருந்தால், சைவ சமய இலக்கியமாக இருந்தால் அதில் முதன் முதலில் விநாயகரை காப்புச் செய்யுளிலே பாடிவிட்டு பிறகு நூலை தொடங்குவார்கள். ஆனால் வைணவ இலக்கியங்கள் அனைத்துமே பிள்ளையார் என்ற இடத்திலே, அந்த விநாயகர் காப்பு என்ற இடத்திலே நம்மாழ்வாரைத்தான் அந்த இடத்திலே வைத்து வணங்கி அவருடைய அருளின் காரணமாக இந்த நூலானது மிகச் சிறப்பாக தோன்ற வேண்டும், மிகச் சிறப்பாக நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதுதான் வைணவ இலக்கியத்தினுடைய மரபு. அப்படிப்பட்ட வைணவ இலக்கியத்திலே ஊறியவராகிய நம்முடைய ஆசிரியர் இந்த காப்பியத்தின் முதலிலே அந்த மாறனைத்தான் போற்றுகின்றார். குலவுமாறன் குறைகடல் காப்பதே என்று மாறனை வணங்கி தம்முடைய நூலை தொடங்குகின்றார். அடுத்ததாக அவர் வைணவத்திலே மிகவும் சிறப்பான பாத்திரமாகிய அனுமன் மேல் மிகப்பெரிய பற்றை கொண்டவர் நம்முடைய கல்விக்கடல் அவர்கள். அதனால் அனுமனை பற்றிய ஒரு செய்யுளாக, அனுமனை வணங்குகின்ற ஒரு செய்யுளாக ஒரு பாடலை அமைக்கின்றார். செம்பொருள் துணிவறிந்து ஜெகமலாம் உய்யுமண்ணம் கம்பநாட்டெந்தை தந்த காவிய மலர்பூங்காவில் எம்பெரு மாட்டி தன்னோடு அமர்ந்திடும் எம்மான் பாத அம்புய மலரில் வண்டாம் அனுமனை வணங்கி வாழ்வாம் என்று உண்மையான அறத்தினுடைய பொருளை தருகின்ற அந்த இராமாயணமாகிய நூலிலே தங்கியிருக்கின்ற எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானாகிய ராமனிடத்திலே இருக்கின்ற அவனுடைய திருவடி தாமரைகளிலே வண்டுபோல் அமர்ந்து எந்நேரமும் ராமபக்தி செய்து கொண்டிருக்கின்ற அனுமனை வணங்கி வாழ்வாம் என்று இந்த பாடலை சொல்லியிருக்கிறார். மிக அழகாக கம்பராமாயணத்திலே ஊறியதன் காரணமாக கம்பராமாயணத்திலே ஒவ்வொரு பாடலையும் தன்னுடைய உள்ள பெட்டகத்திலே வைத்துக் கொண்டதன் காரணமாக கல்விக்கடல் அவர்களுக்கு அந்த ராமாயணத்தினுடைய நடையின் ஓட்டமே அவருடைய செய்யுளின் ஓட்டமாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட கம்பராமாயணத்தினுடைய நடையை நாம் இந்த செய்யுளிலே பார்க்கலாம். விருத்தப்பாக்களாக அமைந்த இந்த நூலானது மிகச் சிறப்பாக அந்த அனுமனுடைய பெருமையை பேசுகிறது. செம்பொருள் துணிவறிந்து ஜெகமலாம் உய்யும் வண்ணம் கம்பநாட்டெந்தை தந்த காவிய மலர்பூங்காவில் எம்பரு மாட்டி தன்னோடு அமர்ந்திடும் எம்மான் பாத அம்புய மலரில் வண்டாம் அனுமனை வணங்கி வாழ்வாம். இந்த பாடலெல்லாம் பார்க்கும் பொழுது இவற்றையெல்லாம் கம்பராமாயணத்தின் உள்ளே வைத்துவிட்டால் இவையெல்லாம் கம்பர் இயற்றிய பாடல்களாகத்தான் கருதுவார்களே ஒழிய ஐயா அவர்கள் இயற்றிய பாடல்களாக கூட கருத மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய முடிவு. அந்த வகையிலே அனுமனை வணங்குகின்றார். அதற்கு அடுத்தபடியாக அவர் அந்த காப்பியத்திலே இருக்கின்ற மிகச்சிறந்த கலைமகளை வணங்குவதற்கு ஒரு பாடலை செய்கிறார். கலைமகளை வணங்கி நூலை ஏற்றுவது என்பதும் சங்க காலத்திலும் அக்காலத்திலும் புலவர்களுடைய வழக்கம். சீரிய படிகமாலை செவ்வியில் குண்டு வீணை நேரிய நன்னூல் ஏந்தும் நிமலையை அமலை தன்னை காரியல் குழற்காடன்பில் கனிந்தொளிர் நகைகயற்கண் ஏரியல் தவளமேனி இறைவியை பரவல் செய்வாம் என்று கையிலே படிகமாலையும் வீணையும் வைத்துக் கொண்டிருக்கின்றவள், ஒரு கையிலே புத்தகத்தினை வைத்திருக்கின்றவள், அப்படிப்பட்ட அந்த கலைமகளை வணங்கி நாம் இந்த நூலை தொடங்குவோம் என்று சொல்லுகின்றார்.
அடுத்ததாக ஐயா அவர்களுக்கு கம்பன் மேல் அளவிடற்கரிய பற்று. கம்பன் மேல் இருக்கின்ற ஐயாவினுடைய பற்றை சொல்ல போனால் உலகத்திலே வேறு எவர் மேலும் அந்த பற்று அந்த அளவிற்கு ஐயா அவர்கள் வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. கம்பன் மேல் அப்படி ஒரு காதல். எந்தையாய் தெய்வமாய் யாவும் ஆகியோர் சிந்தையுள் புகுந்தனை திருத்தி ஆண்டருள் அந்தணர் தலைவனை அறத்தின் செல்வனை மந்திர கம்பனை வழுத்துவாமரோ என்று கம்பனை தன்னுடைய மிகப்பெரிய தெய்வமாக வைத்துக் கொள்ளுகின்றார். எந்தையாய் என்னுடைய தந்தையாக தெய்வமாக, எந்தையாய் தெய்வமாய் யாவும் ஆகியன் சிந்தையுள் புகுந்து என்னுடைய உள்ளத்திலே புகுந்து திருத்தி ஆண்டருள் கம்பராமாயணத்திலே தம்மை வாழ்நாள் முழுவதும் ஈடுபடுமாறு செய்த அந்தணர் செல்வனை அறத்தின் தலைவனை மந்திரக் கம்பனை வழுத்துவாமரோ. மந்திரக்கம்பன் என்பதற்கு ஏதோ மந்திரம் போட்டதைப் போல் கம்பன் ஒரு மந்திரத்தை போட்டு கம்பராமன் அவர்களை தன்வசப்படுத்தி விட்டான் என்று கூட நாம் பொருள் எடுத்துக் கொள்ளலாம். அந்த அளவிற்கு கம்பராமன் அவர்களுக்கு அந்த பெயரிலேயே அவருடைய இயற்பெயரை மாற்றி கம்பராமன் என்று வைத்துக் கொள்ளுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய பற்றினை செய்தவன் கம்பன். அந்த வகையிலே கம்பனை புகழ்ந்து பாடுகின்றார். அடுத்ததாக காப்பியத்திலே அவர் சொல்லும் பொழுது தந்த அவையடக்கமாக ஒரு செய்யுளை சொல்லுகின்றார். அந்த காலத்திலே புலவர்கள் எந்த நூலை பாடினாலும் முதலிலே அவையடக்கமாக பாடுவார்கள். அவையடக்கம் என்றால் ஏதோ சிறிய புலமை கொண்ட நான் இந்த நூலை எழுதியிருக்கின்றேன், சான்றோர்கள் இந்த புலமையை பார்த்து திருத்தி எனக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்பதை போல் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே ஐயா அவர்களும் ஒரு செய்யுளை செய்கின்றார். செறிவுசால் அவையின் மேய சிந்தனை செல்வரே நல் அறிஞரே வணக்கம் நீவீர் அமைந்த இக்காவியத்தை நெறியினால் நோக்கியுள்ள நேர்மையால் தூக்கி கல்லா சிறியனேன் புலமை தன்னை செப்பம் செய்தருள்வீர் நீரே என்று சொல்லுகின்றார். பெரியோர்கள் சான்றோர்கள் கல்லா சிறியவனாகிய என்னுடைய இந்த புலமையினை இந்த நூலினை பார்த்து அதை செப்பம் செய்து என்னை திருத்தி ஆட்கொள்ள வேண்டும் என்று மிக பணிவோடு சொல்லுகின்றார். இது பெரும் புலவர்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அவர்கள் தங்களை மிகப்பெரிய புலவர்களாக காட்டிக்கொள்ளாமல் ஏதோ நானும் செய்திருக்கின்றேன், பெரியவர்கள் பார்த்து என்னை ஆதரிக்க வேண்டும் என்பதை போல் சொல்லுவார்கள். உண்மையிலேயே அந்த நூல் மிகப்பெரிய சிறப்புடையதாக இருக்கும். அந்த வகையிலே அவர் அவையடக்கமாக பாடுகின்றார். அடுத்ததாக பாயிரத்திலே ஒன்று பாடுகின்றார். பாயிரம் என்று சொல்லப்படும் பொழுது அந்த நூலை எழுதியவர் யார் என்பதை பதிவு செய்ய வேண்டும். இது அந்த காலத்தில் இருக்கின்ற இலக்கியங்களினுடைய மரபு. அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், தன்னை மிகப்பெரிய புலவர் என்று சொல்லிக் கொள்ளாமல் கம்பனுக்கு தொண்டன் என்று சொல்லிக் கொள்ளுகின்றார். செழுங்கவி உலகில் வீறு திகழ்தர செங்கோலோச்சி எழுகவி வேந்தர் யாரும் எழில்முடி தாழ்த்திரைஞ்சி தொழும்புகழ் கம்பனுக்கோர் தொண்டனாம் ராமராசன் வழங்கு சீர் மேகநாதம் இயற்றினன் மகிழ்வு கூர்ந்தே.
செழுங்கவி உலகில் வீறு திகழ்தர செங்கோலோச்சி, உலகத்திலே இருக்கின்ற மிகப்பெரிய மகா கவிஞர்களெல்லாம் தலை தாழ்த்தி வணங்கக்கூடிய பெருமைக்குரியவன் கம்பன் என்று சொல்லுகின்றார். ஐயா அவர்கள் அந்த காப்பியத்தின் கீழே எழுதியிருக்கின்ற குறிப்புரையிலே சொல்லுகிறார், வியாசர், வால்மீகி, மேல்நாட்டு கவிஞர்கள், காளிதாசர் போன்ற உலகத்தின் மிகச்சிறந்த கவிஞர்களெல்லாம், கவி சக்கரவர்த்திகளெல்லாம் தம்முடைய தலையை தாழ்த்தி வணங்கக்கூடிய பெருமை உடையவர் கவி சக்கரவர்த்தி கம்பர் என்று சொல்லி, அப்படிப்பட்ட கம்பருக்கு தொண்டனாக விளங்குகின்ற நான் அடியவனாகிய ராமராசன் இந்த நூலை எழுதியிருக்கின்றேன், மகிழ்ச்சியுடன் எழுதியிருக்கின்றேன் என்று அந்த பாடலை முடிக்கின்றார். செழுங்கவி உலகில் வீறு திகழ்தர செங்கோலோச்சி எழுகவி வேந்தர் யாரும் எழில்முடி தாழ்த்திரைஞ்சி தொழும்புகழ் கம்பனுக்கோர் தொண்டனாம் ராமராசன் வழங்கு சீர் மேகநாதம் இயற்றினன் மகிழ்வு கூர்ந்தே என்று இந்த பாயிர பகுதியை மிகச் சிறப்பாக முடிக்கிறார். இந்த நூலினுடைய துவக்கத்திலேயே ஐயா அவர்கள் தம்முடைய தாயின் மேல் முதல் தெய்வம் என்று தாயை பற்றியும் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். ஐயா அவர்கள் மிகச் சிறியவராக இருக்கும் பொழுதே இளமை பருவத்திலேயே ஐயா அவர்களுடைய தாயார் இயற்கை எய்திவிட்ட நிலையிலே ஐயா அவர்களுக்கு அந்த தாயின் மேல் மிகப்பெரிய மரியாதை இருந்தது. எனவே முதல் தெய்வம் என்றே தன்னுடைய தாயை நினைத்து குறிப்பிட்டு பாடுகின்றார். கரணங்கள் ஓய்ந்து நெஞ்சம் கலங்கியமை விதிர்விதிர்ப்ப மரணந்தான் உற்றபோது மம்மர் கூர்ந்தெம்மை நோக்கி அறநிலர் இவர்களென்றே ஆவலித் தழுதுமாயன் சரண்புகும் பாப்பம்மாள் எம் தாயன்பை நினைந்து வாழ்வாம் என்று முதல் தெய்வம் என்று குறிப்பிட்டு தம் தாயாகிய பாப்பம்மாளினுடைய பெருமையை சொல்லுகின்றார். அந்த அம்மையார் இறந்து போகின்ற தருவாயிலே தான் பெற்ற பிள்ளைகளாகிய சிறுவர்களை பார்த்து, ஐயோ இவர்களை பார்த்து கொள்வதற்கு ஆள் இல்லையே என்று நினைத்தாராம். அறநிலர் இவர்கள் என்றே, இவர்களை சரியாக பார்த்து கொள்வதற்கு, இவர்களுக்கு உதவிகள் செய்வதற்கு யாரும் இல்லையே, நானும் இறந்து போகின்றேனே என்று உள்ளமெல்லாம் துடிதுடிக்க அவர் அந்த மாதிரி வருத்தத்துடன் இறந்து போனதை ஐயா அவர்கள் இங்கே பதிவு செய்கின்றார். மிக உருக்கமான ஒரு பாடல். கரணங்கள் ஓய்ந்து நெஞ்சம் கலங்கிமை விதிர்விதிர்ப்ப மரணந்தான் உற்றபோது மம்மர் கூர்ந்து எம்மை நோக்கி அறநிலர் இவர்களென்றே ஆவலித்தழுது மாயன் சரண்புகும் பாப்பம்மாள் எம் தாயன்பை நினைவன்னாளும் என்று தன்னுடைய தாயினுடைய பெருமையை தம் நூலிலே குறிப்பிடத் தயங்கவில்லை. அப்படிப்பட்ட எல்லா குணநலன்களும் எல்லா சிறப்புகளும் எல்லா நல்ல குணங்களும் நிறைந்தவராகிய அந்த கம்பராமன் ஐயா அவர்களால் எழுதப்பட்டதுதான் இந்த மேகநாதம் என்ற நூல். மேகநாதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இந்திரசித்தன் உலகங்கள் முழுவதையும் வெற்றி கொள்வதற்காக படையெடுத்து சென்ற பொழுது, பல்வேறு இடங்களுக்கும் சென்ற பொழுது, நாகர் உலகத்திற்கு சென்று அங்கே இருக்கின்ற அரசனாகிய நாகராஜனுடன் சண்டை போட்ட பொழுது, அங்கே இருக்கின்ற அந்த நாகராஜனுடைய புதல்வியாகிய ஆதிசேடனின் புதல்வியாகிய சுலோச்சனை என்பவள் இவனுடைய வீரத்தை பார்த்து, இவன் எதிரியாக இருந்தாலும் அவனுடைய வீரத்தை பார்த்து அவன் மேல் காதல் கொண்டு அவனை திருமணம் செய்து கொண்டாள் என்றும், அந்த சுலோச்சனை தான் இந்திரசித்தனுடைய மனைவி என்றும், அவள்தான் தெய்வ கற்பினள் என்றும் இந்த கதையிலே ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த கதையை இளமையிலே ஐயா அவர்களுக்கு அவருடைய தந்தையார் சொல்லியிருக்கின்றார்.
ஐயா அவர்களுடைய தந்தையார் இந்த கதையை சொல்லும் பொழுது மிகவும் உருக்கமாக நான் கேட்டுக்கொண்டேன். என்னுடைய உள்ளத்திலேயே அதை பதியன் போட்டுக்கொண்டேன். நீண்ட நாட்களாக உள்ளத்திலே இருந்த அந்த கதையானது இப்பொழுது கவிதை வடிவிலே வெளிப்பட்டுள்ளது என்பது ஐயா அவர்கள் அந்த நூலின் முன்னுரையிலே எழுதியிருக்கின்ற குறிப்பு. இதை போல பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்களும் சுலோச்சனா என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே இருக்கின்றவற்றையும் ஐயா அவர்கள் படித்து இந்த கதையானது ஐயா அவருடைய உள்ளத்தை ஈர்த்ததன் காரணமாக இப்படி ஒரு சிறுகாப்பியமாக வெளிப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். இந்த காப்பியத்திலே ஐயா அவர்கள் 4 இலம்பகங்களை வைத்திருக்கிறார். முதலாவதாக மீட்சி இலம்பகம் என்று பெயரிட்டிருக்கின்றார். இரண்டாவது இலம்பகத்திற்கு சுலோச்சனையார் இலம்பகம் என்று பெயரிட்டிருக்கிறார். மூன்றாவது இலம்பகத்திற்கு அற்புத இலம்பகம் என்று பெயரிட்டிருக்கின்றார். நான்காவது இலம்பகத்திற்கு சுவர்க்க இலம்பகம் என்று பெயரிட்டிருக்கின்றார். இப்படி 4 வகையான இலம்பகங்களாக பிரித்து ஒவ்வொரு இலம்பகத்திற்கும் 45 பாடல்களாக 180 விருத்தப்பாக்களிலே இந்த பாடல்களை ஐயா அவர்கள் இந்த காப்பியத்திலே அமைத்திருக்கின்றார். பெரும்பாலும் அறுசீர், எழுசீர், எண்சீர் விருத்தங்களாகவே இந்த பாடல்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. மிகச் சிறப்பாக ஒரு சிறிய நிகழ்ச்சியை எடுத்துக்கொண்டு, அந்த காலத்திலே இது ஒரு முறையாக இருந்தது. பெருங்காப்பியங்களிலே வருகின்ற சிறிய சிறிய கதைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு விரிவாக பேசுவது என்பது அந்த காலத்து புலவருடைய மரபு. பாரதியார் பாஞ்சாலி சபதம் அதை போல எழுதினார். அதே மாதிரி மகாபாரதத்திலே வருகின்ற நளன் கதையை எடுத்துக்கொண்டு அதை நைடதம் என்ற அதிவீரராம பாண்டியரும் நளவெண்பா என்று புகழேந்தி புலவரும் விரிவாக பாடியுள்ளார்கள். இப்படி ஐயா அவர்கள் ராமாயணத்திலே இருக்கின்ற இந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு மிகச் சிறப்பாக இந்த மேகநாதம் என்ற நூலை படைத்திருக்கின்றார். இந்த மேகநாதத்தினுடைய முதல் இலம்பகமாகிய மீட்சி இலம்பகம் என்பது இராவணன் அரியணையில் அமர்ந்திருக்கின்ற சோகத்தோடு அமர்ந்திருக்கின்ற காட்சியோடு துவங்குகிறது. ராவணன் அரியணையிலே அமர்ந்திருக்கின்றான். முதல் நாள் போரிலே சென்று ராமருடன் தனித்து சென்று போரிட்டு தன்னுடைய எல்லா ஆயுதங்களையும் இழந்து இன்று போய் நாளை வா என்று சொல்லும் அளவிற்கு விரட்டப்பட்டு வந்து விட்டான். அது இந்த கதைக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சியாக சொல்லப்படுகிறது. அந்த ராவணன் தோற்று போய் வந்து ஆசனத்திலே அமர்ந்திருக்கின்றான், சோகமாக அமர்ந்திருக்கின்றான். ஏனென்றால் முதல் நாள் போரிலே அவன் ராமனுடன் போரிட்டு எல்லாவற்றையும் இழந்து விட்டான். வாரணம் பொருதமார்பும் வரையினை எடுத்ததோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மவுலிபத்தும் சங்கரன் கொடுத்தவாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான் என்று கம்பரானவர் அந்த இடத்திலே படைப்பார். அப்படி இன்று போய் நாளை வா என்று ராமனால் சொல்லப்பட்டு வெட்கப்பட்டு வந்து விட்டானாம். வான் நகும் பகைவரெல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான் வேல் நகும் நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த சானகி நகுவல் என்று நாணத்தால் சாம்புகிறான் என்று அந்த சீதையானவள் இப்படி தான் தோற்றுவிட்டதை நினைத்து சிரிப்பாளே என்று நினைத்தானாம். அப்படிப்பட்ட ஒரு சோக நிலையிலே ராவணன் அமர்ந்திருக்கின்றான். அதற்கு அடுத்த நாள் அவனுடைய மகோதரன் சொல்லியதற்காக கும்பகர்ணனை எழுப்பி அவனும் சென்று ராமனுடன் போரிட்டு அவனும் இறந்து விடுகின்றான். அப்பொழுது இந்த கதையினுடைய துவக்கத்தில் எப்படி இருக்கின்றது என்றால், இராவணன் முதல் நாள் போரிலே சென்று தோற்றுவிட்டான். அடுத்து கும்பகர்ணனும் சென்று இறந்து விட்டான். இப்பொழுது ராவணனுக்கு இருக்கின்ற ஒரே நம்பிக்கை அவனுடைய மகனாகிய இந்திரசித்தன் போய் வெற்றி பெற்று வருவான் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட நிலையிலே தான் ஐயா அவர்கள் இந்த கதையினுடைய துவக்கத்தை வைக்கின்றார். ஒவ்வொரு இலம்பகத்திற்கும் ஒரு காப்புச் செய்யுளாக பாடியிருக்கின்றார். அந்த காப்புச் செய்யுளிலே ராமனை புகழ்வதாகவும் போற்றுவதாகவும் வழிபடுவதாகவும் படைத்திருக்கின்றார். இந்த மீட்சி இலம்பகம் என்ற பகுதியிலே காப்புச் செய்யுளிலே இராமனை போற்றுகின்றார். சீரிய கற்பினுக்கோர் தெய்வத உரையுளாக பேரியல் உலகில் தோன்றி பிறர்துயர் முற்றும் போக்க போரியல் இலங்கையின்கண் அங்கே சென்று போரியல் இலங்கையின்கண் நின்று அந்த இடத்திலே தன்னுடைய சிறைப்பட்டு நின்று அந்த பொலிசிறை கூடத்துற்ற ஆரியை விழியில் நீங்கா அழகனை தொழுது வாழ்வாம் என்று தம்முடைய காப்புச் செய்யுளிலே சொல்லுகின்றார். சீரிய கற்பினுக்கோர் தெய்வத உரையுளாக, சிறந்த தலை சிறந்த கற்பிற்கு ஒரு உறைவிடமாக விளங்குகின்ற சீதையானவள் பேரியல் உலகில் தோன்றி, இந்த உலகத்திலே தோன்றி அவதாரம் செய்து பிறர் துயர் முற்றும் போக்க, அரக்கர்களால் வந்த அந்த தீமையை போக்குவதற்காக, தேவர்களினுடைய தீமையை போக்குவதற்காக, தேவர்களுக்கு வந்த துன்பத்தை போக்குவதற்காக, இராவணன் போன்றவர்களால் வந்த துன்பத்தை போக்குவதற்காக சீதை அந்த இடத்திலே அவதாரம் செய்தாள் என்று சொல்கின்றார். பேரியல் உலகில் தோன்றி பிறர் துயர் முற்றும் போக்க, மற்றவர்களுடைய துயரை போக்குவதற்காக சிறையிருந்தாள் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் ராவணன் சீதையை சிறையெடுக்கவில்லை என்றால் ராமனுடன் சண்டையிட்டிருக்க முடியாது, ராவணன் இறந்திருக்க மாட்டான். அப்படி அந்த ராவணன் இறந்திருக்கவில்லை என்றால் மக்களுக்கு துன்பம் அதிகமாக இருந்திருக்கும். எனவே அரக்கருடைய துன்பத்தை போக்கி இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காக தன்னையே சிறையெடுத்து அந்த இடத்திலே சிறைப்பட்டு அந்த சீதையானவள் துயரமுற்றாள் என்பதை சொல்லுகின்றார். பிறர் துயர் முற்றும் போக்க போரியல் இலங்கையன்கண் பொலிசிறை கூடத்துற்ற ஆரியை, ஆரியை என்பது இந்த இடத்திலே சீதையை குறிக்கும், ஆரியை விழியில் நீங்கா அழகனை தொழுது வாழ்வாம். அப்படி சீதையினுடைய கண்களிலே வாழ்பவன் இராமன். ஏனென்றால் ராமன் இந்த பிறவிற்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்ற நிலையிலே இருந்தவன். ராமன் தந்த ராமாவதாரத்திலே சீதையை தவிர எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காதவன் என்று கவிச்சக்கரவர்த்தி படைக்கின்றார். அப்படிப்பட்ட நிலையிலே ஒழுக்கமான கண்களை உடையவன் ராமனுடைய அந்த கண்களானவை ஒழுக்கமானவை. அப்படிப்பட்ட அந்த சீதையினுடைய கண்களிலே கண்மணியாக விளங்குகின்ற இராமனை வணங்குவாம் என்று சொல்லுகின்றார். மிக அற்புதமான பாடல். சீரிய கற்பினுக்கோர் தெய்வத உரையுளாக பேரியல் உலகில் தோன்றி பிறர்துயர் முற்றும் போக்க போரியல் இலங்கையின்கண் பொலிசிறை கூடத்துற்ற ஆரியை விழியில் நீங்கா அழகனை தொழுது வாழ்வாம் என்று இந்த இடத்திலே முதலே காப்புச் செய்யுளை படைக்கின்றார்.
அடுத்ததாக இராவணன் அரியணையிலே அமர்ந்திருக்கின்ற காட்சியை காட்டுகின்றார். அலங்கல் தாழ் குடைநிழற்றும் ஆதனத்து அமுதச் சொல்லார் புலங்கிளர் கவரி வீச புலவர்கள் போற்றி செய்ய விலங்கல் பேர்த்து எட்டு வேழ வீரமும் குமைத்து நின்ற இலங்கையர்க்கிறைவன் சிங்க ஏரென இருந்தானம்மா. அரியணையிலே உட்கார்ந்திருக்கின்றான். இரண்டு பக்கங்களிலும் மந்திரி பிரதானிகள் இருக்கிறார்கள், சேனாதிபதிகள் இருக்கிறார்கள், படைத்தளபதிகள் இருக்கிறார்கள். ஆனால் ஆசனத்திலே அவன் மகிழ்ச்சியாக இல்லை, மிகவும் சோகமாக உட்கார்ந்திருந்தான் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் முதல் நாள் போரிலே சென்று தான் தோற்று போய்விட்டோம், அடுத்த நாள் போரிலே தம்பி கும்பகர்ணன் சென்று இறந்து விட்டான், இப்பொழுது மீண்டும் இந்திரசித்தனாகிய தன்னுடைய மைந்தனை அனுப்பியிருக்கின்றான், இவனுக்கும் என்ன நேருமோ, இவன் வெற்றி பெற்று வருவானோ என்ற நிலையிலே அதே எண்ணத்தோடு இராவணன் அரியணையிலே அமர்ந்திருக்கின்றான் என்ற காட்சியை சொல்லுகின்றார். அலங்கல் தாழ் குடைநிழற்றும் ஆதனத்து அமுதச் சொல்லார். பெண்களெல்லாம் இருபக்கமும் நின்று கவரி வீசுகிறார்கள். புலங்கிளர் கவரி வீச புலவர்கள் போற்றி செய்ய, புலவர்கள் அரசனின் பக்கத்திலே நின்று அரசனை போற்றிக் கொண்டே இருப்பார்கள். அது அந்த காலத்திலே ஒரு மரபு. எந்த சூழ்நிலையிலும் ஒரு புலவரோ பிறரோ அரசனை சந்தித்து பேசத் தொடங்கும் பொழுது அரசனை வாழ்த்தித்தான் பிறகு வந்து பேசத் தொடங்க வேண்டும் என்பது அந்த காலத்திலே இருந்த ஒரு மரபு. அப்படிப்பட்ட நிலையிலே புலவர்கள் போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவன் தோற்று போய் அமர்ந்திருக்கின்றான். புலவர்கள் போற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த புலவர்கள் போற்றி செய்ய விலங்கல் பேர்த்து, விலங்கல் என்றால் இந்த இடத்திலே மலையை குறிக்கும், மலை என்றால் கைலாய மலையை குறிக்கும். கைலை மலையை பேர்த்தெடுத்தவன் ராவணன் என்பதை, அவ்வளவு பெரிய வீரன் என்பதை இந்த இடத்திலே ஆசிரியர் நமக்கு காட்டுகிறார். அவ்வளவு பெரிய வீரனாகிய அந்த ராவணன் அரியணையிலே மிகவும் சோகமாக அமர்ந்திருந்தான், சிங்கம் போல் அமர்ந்திருந்தான் என்று சொல்லுகின்றார். ஆனாலும் அவனுடைய உள்ளத்திலே முதல் நாள் ஏற்பட்ட தோல்வி, கும்பகர்ணன் இறந்ததனால் ஏற்பட்ட சோகம் போன்றவையெல்லாம் அவன் உள்ளத்தை தாக்கி அவனை நிலை தடுமாறச் செய்து கொண்டிருந்தது என்பதை ஆசிரியர் இங்கு காட்டுகின்றார். விலங்கல் பேர்த்து கைலை மலையை பெயர்த்தெடுத்தவன், இதை பல இடங்களிலே காட்டுவார். திருஞான சம்பந்தர், சைவ சமய குரவர்களுள் ஒருவராகிய திருஞான சம்பந்தர் தாம் பாடிய எல்லா பதிகத்திலும் 8வது பாடலிலே சிவபெருமான் ராவணனுக்கு அருள் செய்ததை சொல்லும் பொழுது இராவணன் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முற்பட்டதையும் சொல்லி அப்படிப்பட்ட ராவணனுக்கு அருள் செய்தவர் என்பதை நினைவு தவறாமல் கூறுவார், எந்த இடத்திலும் விடாமல் கூறுவார். அப்படி அந்த ராவணன் கைலை மலையை பெயர்க்கெடுக்க முற்பட்டது மிகப்பெரிய ஒரு சிறப்பாக அந்த ராவணனுடைய பெருமைக்குரிய ஒரு செய்தியாக கூட ஆகிவிட்டது என்று சொல்லலாம். இதை பல இடங்களிலே பதிவு செய்திருக்கிறார்கள். கம்பர் கூட பதிவு செய்கிறார். ராவணன் இறந்து கிடக்கும் பொழுது முதலிலே அப்பொழுதுதான் அப்படித்தான் பாடுகிறார். வெள்ளருக்கஞ்சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாறோ கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் எனக்கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி.
என்று சொல்லும் பொழுது வெள்ளருக்கஞ்சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடனின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாரோ என்று சொல்லும் பொழுது அந்த வெள்ளருக்கஞ்சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி அவனுடைய கையிலை மலையை பெயர்த்தெடுத்தவன் ராவணன் என்று சொல்லுகின்றார். இதே காட்சியைத்தான் பல இலக்கியங்களிலே சொல்லலாம். கபிலர் கூட தம்முடைய குறிஞ்சிக்கலியிலே சொல்லுகின்றார். சங்க இலக்கியத்தில் கூட இந்த ராவணன் கைலை மலையை பெயர்த்தெடுத்த காட்சியானது மிக முக்கியமாக சங்க புலவர்களுக்கு ஒரு உவமையாக அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஒரு யானையானது வேங்கை மரத்திலே சென்று அதை வேங்கை புலி என்று நினைத்து வேங்கை மரத்திலே சென்று தன்னுடைய கொம்புகளை குத்திவிட்டது. பிறகு அந்த கொம்பினை மீண்டும் எடுத்துக்கொள்ள முயன்ற பொழுது அது எடுத்துக்கொள்ள முடியாமல் சிக்கிக் கொண்டது. அப்படிப்பட்ட யானையானது அந்த சிக்கிக்கொண்ட தந்தத்தை எடுக்க முடியாமல் வலியினால் துடித்து வாய்விட்டு அரற்றியது என்ற உவமையை சொல்ல வந்த கபிலர் அந்த காட்சிக்கு எதை பொருத்தமாக சொல்லுகிறார் என்றால், இராவணன் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முற்பட்ட பொழுது சிவபெருமான் மேலே இருந்த சிவபெருமான் தன்னுடைய கால் பெருவிரலால் வைத்து அழுத்தியதையும் அவ்வாறு அழுத்திய பொழுது கீழே அகப்பட்டு கொண்ட ராவணன் அந்த வலி தாங்க முடியாமல் வாய்விட்டு அரற்றியதையும் போல இருந்தது என்று அந்த காட்சிப்படுத்துகின்றார். மிக அருமையான பாடல். இமயவில் வாங்கிய ஈர்ஞ்சடை அந்தணன் உமையமர்ந்து உயர்மலை இருந்தனனாக ஐயிருதலையின் அரக்கர்கோமான் தொடிப்பொலி தடக்கையின் கீழ்ப்புகுத்து அம்மலை எடுக்கல் செல்லாது உழப்பவன் போல என்று அந்த யானைக்கு உவமையாக அந்த ராவணனுடைய செயலை காட்டி குறிஞ்சிக்கலியிலே காட்டுகிறார். இப்படி அந்த ஆசனத்திலே மிகவும் வருத்தத்துடன் அமர்ந்திருக்கின்றான். அலங்கல்தாள் குடையின் நிழல், அந்த அலங்கல்தாள் குடை நிழற்றும் ஆதனத்து அமுதச் சொல்லார் புலங்கிளர் கவரி வீச புலவர்கள் போற்றி செய்ய விலங்கல் பேர்த்து எட்டு வேழ வீரமும் குமைத்து நின்ற இலங்கையர்க்கு இறைவன் சிங்க ஏறென இருந்தானம்மா. அப்படி அந்த இராவணன் தன்னுடைய அந்த அரியணையிலே அமர்ந்திருந்தான் என்று சொல்லி அந்த இடத்திலே இராவணன் அடுத்து என்ன செய்ய போகின்றான் என்பதை அடுத்து வருகின்ற பொழிவிலே நாம் காண்போம் என்று சொல்லி இத்துடன் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.